தமிழக அரசு தெரு வியாபாரிகள் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த கோரி AITUC தெரு வியாபார தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெருவோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் அமல்படுத்தப்பட்டுள்ள தெருவோர வியாபாரிகள் சட்டத்தை தமிழக அரசு முறையாக அமல்படுத்தாமல் உள்ளது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் தெரு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே தமிழக அரசு தெரு வியாபாரிகள் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும். தெரு வியாபாரிகள் அனைவருக்கும் வியாபார சான்று, ஸ்மார்ட் கார்டு வழங்க வேண்டும். தெரு வியாபாரிகளுக்கான வணிகக் குழுவை உடனடியாக அமைத்து வணிகக் குழு தேர்தலை 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்த வேண்டும். 3 மாதங்களுக்கு ஒருமுறை வணிகக் குழு கூட்டத்தை நடத்த வேண்டும். வங்கி மூலம் தெரு வியாபாரிகளுக்கு கடன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி AITUC தெரு வியாபாரிகள் தொழிலாளர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AITUC மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தெரு வியாபாரிகள், ATC சங்கத்தினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தெரு வியாபாரிகளுக்காக இந்தியாவிலே 2014 தெரு வியாபாரிகள் சட்டம் வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு AITUC மிகப்பெரிய போராட்டம் செய்த பின்பு 2015 தமிழகத்திலே அந்த சட்டத்தை அமுல்படுத்தும் முகமாக நமக்கு உத்தரவு வந்திருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையில் எல்லா பேரூராட்சியிலும் பணிபுரியக்கூடிய அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் அடையாள அட்டை கொடுத்துவிட்டு அதற்கு பின்பு அந்த சட்டத்தை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாடு அரசு அப்படியே விட்டுவிட்டது. ஆகவே இப்பொழுது அதிகமாக தெரு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளிகளை முறைப்படுத்தும் விதமாக சட்டத்தில் சொல்லியிருக்கிறது, வணிகர்கள், பொது நலத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், அந்த ஊராட்சி நிர்வாகிகள் உள்ளடக்கிய ஒரு வணிக குழு அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு எடுத்த முடிவை இன்னும் நிறைவேற்றாமல் எல்லா பேரூராட்சியிலையும் இன்னைக்கு தெரு அவர்கள் அனதையாக நிற்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு பேரூராட்சியிலும் வணிக குழு அமைக்க வேண்டும், மாவட்ட அளவில் வணிக குழு இருக்க வேண்டும். அதற்கு 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்த வேண்டும் என்ற நடைமுறையை எல்லளவும் எல்லாம் நடைமுறைப்படுத்தாமல் இன்றைக்கு தமிழக அரசு இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக இந்த பேரூராட்சிக்கும் ஊராட்சிக்கும் மாவட்ட ஆட்சி மூலமாக உத்தரவு வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் இந்த AITUC தெரு வியாபாரிகள் சங்கம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், 6ஆம் தேதி நடத்த வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் நாங்கள் 5ஆம் தேதியே நடத்துகிறோம் என்று அனுமதி பெற்றிருக்கோம். மாவட்ட குழு முடிவுபடி இன்றைக்கு இது நடத்துகிறோம். ஆகவே தெரு வியாபாரிகளுக்கு அவர்களுக்கு அடையாள அட்டை மட்டும் கொடுப்பதில்லை, அவர்களுடைய பொருளை பாதுகாக்கும் விதமாக செயல்பட வேண்டும், அவர்களுக்கு வங்கியில கடன் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையும் அவர்கள் தேர்தல் நடத்திய முறையாக அந்த வணிக குழு செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். AITUC தூத்துக்குடி மாவட்ட தலைவர் இ. கிருஷ்ணராஜ்.